தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அறமடம். இந்த அறமடம் இன்றைக்கி கேப்பாரற்று கிடக்கு. இது அறநிலைத்துறை கையில் இருக்குது. ஏன்னா இந்த பகுதியில் வந்து பிற்கால பாண்டியர்களோட வீழ்ச்சிக்கு பிறகு வந்து மத மாற்றங்கள் அதிகம் நடந்திருக்கு. அந்த மரபினர் வந்து அதை அப்படியே போட்டுட்டாங்க. இது போன்ற அதாவது பார்த்துட்டிங்கன்னா ஊறுகாய் உப்பு பாதசாரிகளுக்கு சாப்பாடு போடுவதற்காக உருவாக்கப்பட்ட அறமடம் இது கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. சமூகங்கள் மதமாற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பண்பாட்டு தளத்தை மீட்டெடுக்க வேண்டியதும் அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்ல வேண்டியதும் கடமை என்பதை இந்த இடத்துல நாம் பதிவு செய்கிறோம். இன்றைக்கி எப்படி பாலடைஞ்சு கிடக்குன்னு பாருங்கள். இவங்க ஏழூர் நாட்டாமைகள் வந்து ஒற்றுமை இல்லாதனால இது வந்து அறநிலைத்துறை கையில் இருக்குது. பராக்கிரம பாண்டியன் கட்டிய கிணறு, இந்த கிணறு வந்து இன்றைக்கி வந்து அரசு குப்பை விட்டுக்கிட்டு இருக்கான். கரிவலம்வந்த நல்லூர் கல்வெட்டு சொல்லுவது போல பனிரெண்டாயிரம் கிணறுகளை வெட்டி இந்த குடிமக்களுக்கு வந்து உணவளித்ததாக கல்வெட்டு சான்றுகள்லாம் வந்து நமக்கு இன்னும் வாழ்வியலாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
நாம் இப்போ நிற்கிறது வந்து தென்காசி மாவட்டம் நன்னகரத்தில் நிற்கிறோம். பராக்கிரம பாண்டியனுடைய காலத்தில் வெட்டப்பட்ட ஒரு கிணறு தான் நாம் இந்த நிற்கிற கிணறு. தமிழருடைய கட்டிட கலைக்கும் தமிழுடைய பொறியியல் தொழில்நுட்பத்திற்கும் வந்து மிகப்பெரிய சான்றாக இருக்கக்கூடிய இந்த கிணறு வந்து இது இது வந்து பாண்டியர்களுடைய கட்டிடக்கலை மட்டுமல்ல, நீரியல் தொழில்நுட்பத்தில் அவர்கள் வந்து எவ்வளவு தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத இது வந்து ஒரு சான்று. இது வந்து கமலை தூண். இந்த கமலை தூண் வந்து இப்போ எக்காலத்துலேயும் வந்து அதற்கு எந்த ஒரு சேதமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு வலிமையாக இதை வந்து நிறுவியிருக்கிறாங்க. அது மட்டும்.
चकार चण्डताण्डवं तनोतु न शिव शिव शिव।
உறவுகளுக்கு வணக்கம். திருச்செந்தூர், பழனி, மதுரை போன்ற பகுதிகளில் எங்கெல்லாம் சிவாலயம் இருக்கிறதோ, முருகனுடைய ஆலயம் இருக்கிறதோ, அங்கதெல்லாம் வந்து அறம் சார்ந்த குடிகளுக்கான அறம் சார்ந்த குடிகளுக்கான அறமடம். அறமாகவே வாழ்ந்த அரசன் வாழ்ந்திருக்கேன், பாண்டியர் வாழ்ந்திருக்கேன். அதனால தான் அது அறமடம் இருக்கு. அந்த உண்மை என்ற சொல்லு அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ தென்காசி பகுதியில் உள்ள செங்கோட்டை பகுதி இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அறமடம். இந்த அறமடம் இன்றைக்கி கேப்பாரற்று கிடக்கு. இது அறநிலைத்துறை கையில் இருக்குது. ஏன்னா இந்த பகுதியில் வந்து பிற்கால பாண்டியர்களோட வீழ்ச்சிக்கு பிறகு வந்து மத மாற்றங்கள் அதிகம் நடந்திருக்கு. அந்த மரபினர் வந்து அதை அப்படியே போட்டுட்டாங்க. அதனால் வந்து இது எடுக்கலை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இளஞ்சி முருகன் கோவில், குற்றாலேஸ்வரர் கோவிலோட மூலவர். அப்போ இளஞ்சி முருகன் கோவிலில் உள்ள அந்த மூலவர் முருகனான குற்றாலேஸ்வரர் கோயிலான அந்த சிவனும் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுடைய மூலவர், அந்த மூவரும் வந்து நாற்கதிர் ம கதிர் மண்டபத்தில் வந்து அறுவடை செய்யப்பட்ட நெல் கதிர்களை வந்து அந்த இறைவனுக்கே சாப்பாடு போட்டதாக வந்து சொல்லப்படுது. இங்கே அந்த விழா வந்து போன வருடந்தே நம்ம முன்னோர்களால் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்கதிர் மண்டபமும் கைவிட்டுட்டாங்க. இது போன்ற அதாவது பார்த்துட்டிங்கன்னா ஊறுகாய் உப்பு பாதசாரிகளுக்கு சாப்பாடு போடுவதற்காக உருவாக்கப்பட்ட அறமடம் இது கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. இது எப்படி பார்த்தாலும் அறநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பழமையாக கட்டப்பட்டிருக்கு. இது அப்படியே பாலடைஞ்சு கிடக்கு. ஏன் வந்து இந்த சமூகங்கள் ஆன்மீகத்தினுடைய முதுகெலும்பு, இந்து மதத்தினுடைய ஆணி ஆணி வேறாக இருக்கக்கூடிய இந்த குடிகள் இறைவனே வந்து இந்த சமூகமாக காட்டப்பட்ட பல இடங்களில் இன்னும் வாழ்வியலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இன்னைக்கு கேப்பாராற்று கிடக்கு. சமூகங்கள் மதமாற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பண்பாட்டு தளத்தை மீட்டெடுக்க வேண்டியதும் அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்ல வேண்டியதும் கடமை என்பதை இந்த இடத்துல நாம் பதிவு செய்கிறோம். அதனால் ஊர் குடும்பர்கள் இது போன்ற மடங்களை மறுபடியும் சீரமைத்து ஏழூர் நாட்டாமைகளுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால்தான் இந்த மடம் இன்னைக்கு போய் பாலடைஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம். இது அறநிலைத்துறை இந்த இது கட்டையும் இரும்பு எடுத்து ஏதோ போட்டுட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அது மீட்டெடுக்கணும். நாட்கதிர் மண்டபத்தில் அந்த விழாவும் நம்ம மீட்டெடுக்கணுங்கிறத இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்கிறோம். இன்னைக்கு வந்து பாருங்க, பராக்கிரம பாண்டியன் கட்டின கிணத்துல குப்பை விட்டு.
செங்கோட்டை பகுதியில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய தேவதாயத்திற்கு பாத்தியப்பட்டது இந்த அறமடம். உப்பு, ஊறுகாய், சாப்பாடு பாதசாரிகளுக்கு போடுவ போடுவதற்காக இது கட்டப்பட்டது. அவங்க நிர்வாகத்தில் இருந்திருக்கு. இன்றைக்கி எப்படி பாலடைஞ்சு கிடக்குன்னு பாருங்கள். இவங்க ஏழூர் நாட்டாமைகள் வந்து ஒற்றுமை இல்லாதனால இது வந்து அறநிலைத்துறை கையில் இருக்குது. பராக்கிரம பாண்டியன் கட்டிய கிணறு, இந்த கிணறு வந்து இன்றைக்கி வந்து அரசு குப்பை ஓட்டுக்கிட்டு இருக்கான், குப்பை ஓட்டுக்கிட்டு இருக்கான், குப்பை ஓட்டுக்கிட்டு இருக்கான். ஆ இன்றைக்கி பாருங்கள் எப்படி அது பூரா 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 கருங்கல்ல கட்டப்பட்டிருக்குண்ணே, பூராமே கருங்கல்ல கட்டப்பட்டிருக்கு. மரங்கள் அழகான மடம். இன்றைக்கி நிர்வகிக்க ஆள் இல்லை. இந்த ஊர் குடும்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஏற்கனவே வந்து அந்த அந்த நாட்கதிர் மடத்தை மீட்டு எடுத்தது போல் இதுவும் மீட்டெடுக்கணும். இது என்ன நம்ம சொத்து தானே.
திட்டமிட்டு பால்படுத்தியிருக்கிறாங்க.
பால்படுத்திருக்கிறான். மத மாற்றமே இதற்கு காரணம். அந்த மரபு சார்ந்தவன் வந்து நிர்வாகத்தில் இல்லாமல் போனதற்கு தான் காரணம். ஏன்னா பல போர்க்காலங்களும் நம்ம பார்த்துருக்கோம். பராக்கிரமன் காலத்தில் கட்டப்பட்ட கிணறு இந்த மடம். இந்த மடத்தில் வந்து உப்பும் ஊறுகாய் அன்னம் தண்ணி பாதசாரிகளுக்கு கொடுப்பதற்காக இந்த கிணறு கட்டப்பட்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய கல்லால் வந்து செதுக்கப்பட்டிருக்குங்கிறத பாருங்கள். இதில் ஒரு அரசு இப்போ குப்பை ஓட்டுக்கிட்டு இருக்கிறான். அரசோட வேலை இதை பராமரிக்கணும். பூரா கருங்கலால் கட்டப்பட்டது. இது போன்ற கல்லுகளை வந்து இன்னமும் இது போன்ற கிணறுகளை யாரும் வந்து கட்ட முடியாது. கரிவலவந்தநல்லூர் கல்வெட்டு சொல்லுவது போல் பனிரெண்டாயிரம் கிணறுகளை வெட்டி இந்த குடிமக்களுக்கு வந்து உணவளித்ததாக கல்வெட்டு சான்றுகள்லாம் வந்து நமக்கு இன்னும் வாழ்வியலாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த சேதாரமும் இல்லை இந்த கிணறு, எந்த சேதாரமும் இல்லை. ஆனால் சேதாரம் இல்லை, ஆனால் புதர் மண்டி கிடக்குது. அது
நாம் இப்போ நிற்கிறது வந்து தென்காசி மாவட்டம் நன்னகரத்தில் நிற்கிறோம். பராக்கிரம பாண்டியனுடைய காலத்தில் வெட்டப்பட்ட ஒரு கிணறு தான் நாம் இந்த நிற்கிற கிணறு. தமிழருடைய கட்டில கலைக்கும் தமிழுடைய பொறியியல் தொழில்நுட்பத்திற்கும் வந்து மிகப்பெரிய சான்றாக இருக்கக்கூடிய இந்த கிணறு வந்து அருகில் பக்கத்தில் பாழடைந்து கிடக்கக்கூடிய தேவேந்திரகுலவேளாளர் அறமடத்திற்கு பாத்தியப்பட்ட பகுதியில் இந்த கிணறு இருக்குது. இந்த கிணறுனுடைய நுட்பத்தை, கட்டிட அமைப்பு நுட்பம், அந்த நீரை வந்து அவர்கள் எப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் எல்லாம் இந்த கிணத்துல இருக்குது. இன்றைக்கும் இந்த கிணறு எந்தவித சிதைவுக்கும் உட்படாமல் வலிமையாக தான் இருக்குது. அரசு இது போன்று நீர்நிலைகளை பாதுகாப்பதின் வழியாக நம்முடைய தொல்லியல் எச்சங்களை, இந்த இது வந்து ஒரு மிகப்பெரிய தொல்லியல் எச்சம். நான் பார்த்த வகையில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கிணறை நான் இதுவரைக்கும் பார்க்கல. இதனுடைய உள் கட்டமைப்பெல்லாம் பார்த்தா மிக நேர்த்தியாக இருக்குது. இன்றைக்கு நவீன தொழில்நுட்பத்தால் கூட இப்படி ஒரு கிணறை உருவாக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த கிணறு ஒரு வரலாற்று சான்றாக நம்மகிட்ட வந்து நம்மளுடைய தமிழர் நீரியல் தொழில்நுட்பத்திற்கு சான்றாக நிற்கும் இந்த கிணறை வந்து அரசு வந்து கண்டிப்பாக மீட்டெடுக்கணும். இந்த ஆட்சியாளர்கள் இந்த கிணறை ஒரு குப்பைத்தொட்டியாக தான் வச்சிருக்கிறாங்க. ஏன் இது போன்ற விஷயங்களை வந்து இந்த அந்த அரசு கண்டுகொள்ள மறுக்கிறது என்பது நமக்கான ஒரு கேள்வியாக தான் இருக்குது.
இது திட்டமிட்டு ஒரு இனத்தினுடைய பண்பாட்டை அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இந்த இடத்துல எழுது. குறிப்பாக இங்கு வேளாண்குடி பெருமக்களாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுலவேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இந்த அறமடத்தை மீண்டும் அம்மக்களிடமே ஒப்படைக்குமாறு நம்ம இந்து அற அறநிலையத்துறைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த ஆய்வில் பராக்கிரம பாண்டியனுடைய மக்களை இந்த உழவு தொழிலை எவ்வளவு நேசிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று, தொல்லியல் சான்று. இதை வந்து அரசு மீட்டு அந்த மக்களிடமே ஒப்படைக்கணும். இது இப்போ இது வந்து பாண்டியர்களுடைய கட்டிடக்கலை மட்டுமல்ல, நீரியல் தொழில்நுட்பத்தில் அவர்கள் வந்து எவ்வளவு தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத இது வந்து ஒரு சான்று. இது வந்து கமலை தூண். இந்த கமலை தூண் வந்து இப்போ எக்காலத்துலேயும் வந்து அதற்கு எந்த ஒரு சேதமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு வலிமையாக இதை வந்து நிறுவியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே நீரினுடைய பயன்பாடு மக்களுக்கு வந்து இந்த நீரை வந்து எப்படி வந்து பகிர்ந்தளிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வழிப்போக்கர்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எந்த அவங்க தண்ணிக்கு வந்து அலையக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு தண்ணீர் சிந்தனை வந்து
நீர்மலா நீர் மேலாண்மைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. பராக்கிரம பாண்டியர் காலத்தில் வந்து
மி நில மேலாண்மைக்கும் நீர் மேலாண்மைக்கும் எடுத்துக்காட்டான பாண்டியர் கால கட்டிடக்கலைக்கு ஆகச்சிறந்த சான்றுகளில் இந்த கமலைத்தூண் ஒன்று.
இந்த கிணத்திற்கு பின்புறமாக இருக்குது. அதுக்கு பராக்கிரம பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கிணத்திற்கு பின்புறமாக அந்த கிணத்தில் உள்ள நீரை எடுப்பதற்கு இந்த கமலை வந்து கருங்கல்லால் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
இந்த கிண
அவங்களுடைய நீர் மேலாண்மை, நில மேலாண்மையும் இங்கே காட்டுகிறது.
அரசு இது போன்ற ஒரு அருங் தொல்லியல் சான்றாக இதை வந்து நிறுவி இதை பாதுகாக்க வேண்டியதும் பராமரிக்க வேண்டியதும் அரசினுடைய கடமை. அதை வந்து இந்த அரசுக்கு வந்து வலியுறுத்துகிறோம். இது போன்ற தொல்லியல் தடயங்களை வந்து இந்த அரசு அழிவை நோக்கி தள்ளிடக்கூடாது, அதை மீட்டெடுக்கணும்.
குற்றாலத்தில் உள்ள சிவன் கோவில் அது ஒரு காலத்தில் வைணவ தலமாக இருந்திருக்கு. சிவன் பார்வதியா சிவன் பார்வதிக்கு வந்து திருமணம் நடந்ததாக வந்து கோயில் புராணம் வந்து சொல்லப்படுது. அங்கே சிவன் பார்வதியோட திருமணத்திற்கு வந்த அகஸ்தியர் வந்து வைணவ தலமான இருந்த பெருமாள் பெருமாளை வந்து தலையை அழுத்தி சிவனாக மாற்றினதாக வந்து வரலாறு சொல்லப்படுது. அதுதான் இந்த வரலாறு. மேலே இருக்கிறது அகத்தியர் சிவனுக்கு பிரதிஷ்டை பண்ண மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது வைணவ தலம். பெருமாள் வந்து சிவனாக மாற்றப்பட்டதுக்கான சான்று இந்த அறமடத்தில் இருக்குது. இந்த அறமடத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே வரலாற்று உண்மை. இது நம்மளுடைய கருத்தில் கோயில் தலபுராணத்தினுடைய வாழ்வியல் பேசப்பட்டிருக்கு.